நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலேயெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது ராசா, இதுக்கு மேலே ஜெயிலில் போய் கழுத்தின்னு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி நம்ம விஜய்க்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. ஜெயிலா இல்லை வெண்பாவா அழகா அந்த நிஷா ஆர்மோ இவங்ககிட்ட அனுப்பி விட்டுறியா, என்ன பண்ற நீயே சொல்லு. நிஷா அவங்க தாத்தா கூட இருக்கிறதும் இல்லாம இருக்கிறதும், வெண்பாவா அவங்க தாத்தா கூட நிஷா கூட அனுப்பிச்சு வச்சிட்டேன்னா நீ ஜெயில் போக தேவையில்ல. அப்படி முடியாது இடியாது நீ, ஏன்னா உன் பொண்டாட்டியே நீ தான் கொன்ன, அதுக்கு சாட்சி ரஞ்சிதம் வந்து நிப்பா. நிக்கிறதோட மட்டும் இல்லாம ரஞ்சிதம் சாட்சியை சொல்லுவா. அதுக்கப்புறம் நீ போய் ஜெயிலில் களி தின்னு அப்படியே புட்டு புட்டு புட்டு, என்ன வசதி நீயே சொல்றப்பா, உனக்கு எது வசதியா இருக்கோ அதை நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதை கேட்டதும் இன்னும் பேச முடியாது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம பேசுகிற ஆப்ஷனே நமக்கு இல்லை. நம்மளோட ஆப்ஷன் எல்லாமே ஒரே ஒரு ஆப்ஷன் தான். ஒன்று இதை தொடு, இல்லை இதை தொடு, ரெண்டு தடவை உனக்கு வேற எந்த ஆப்ஷன் இல்லை. ஆனால் நம்ம விஜய் இந்த இடத்துல முடிஞ்சா ஜெயிச்சு கொட்டா சகா பதி அப்படின்ற மாதிரி நம்ம தலைவி, அதாவது நம்ம விஜயோட அத்தை இருக்கா, சித்தி இருக்காங்க வித்யா, அவங்க வந்தாங்கன்னா அப்படியே சும்மா கோர்ட்டு ஒரு பக்கம் கடுகடுத்து போயிடும். ஆனால் அவங்களுக்கு சிசி ஒருத்தி இருக்கா, அவ வந்தா கோர்ட்டே குடு குடு குடுன்னு எழுந்து ஓடுறோம். ஏன்னா வலைகளை மயங்கி எல்லாரும் ஒரு பக்கம் கோர்ட்டில் இருக்காங்க, குழப்பத்துக்கு குழப்பமாயிருவாங்க. அப்படி யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பூமிகா தாங்க. என்னடா சொல்ற? ஆமாங்க, பூமிகா மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. அவங்களோட என்ட்ரி எப்பவுமே அட்டகாசமா இருக்கும். அவங்க பேசினா அப்படியே சும்மா அந்த வார்த்தைகள் எல்லாமே ஒரு பக்கம் வேற லெவல், ஒரு பக்கம் தரமா இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற நம்ம பூமிக்கு வந்த பிறகு இந்த பேச்சு இருக்குமா சொல்லுங்க? எல்லாமே செயல்பாடு தான். பேச்சுன்ற வார்த்தைக்கு இடமே இல்லை. அப்படியே சும்மா ஜட்ஜு பார்த்துட்டு ஒரு பக்கம், மா பூமிக்கா நீ வாதாடா எல்லாமே கரெக்டாக தான் இருக்குமா, ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன், நீ யாருக்கு ஆதரவாக இருக்குங்களே அவங்களே முடிஞ்சுமா, அவங்களுக்கே வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம நிமிஷம் வந்து அது எப்படி, இதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம், ஏமா சும்மா பேசிட்டு இருப்போங்கம்மா எங்களுக்குள்ள ஜாலியா, நீ வாதாடத்த வாதாடுமா, உன் திறமையை நீ காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காட்டுறேன்டி ஆண்டி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நம்ம நிஷா ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம ரஞ்சிதம் போயிட்டு சொல்றாங்க, நான் தான் பார்த்தேன், என் கண்ணால பார்த்தேன், அது என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், என் கண் முன்னாடி எங்க மாமா இருக்காரு, அவரு என்னோட தங்கச்சி, அதாவது எனக்கு முன்னாடி மாமாவுக்கு வெயிட் பண்ணாங்களே அவங்கள தள்ளி விட்டாங்க, தள்ளி விட்டதை நானே பார்த்தேன். உடனே எங்க இந்த இடத்துல உனக்கு சந்தேகம், எந்த இடத்துல தள்ளி விட்டாங்க, என்னைக்கு தள்ளி விட்டாங்க, இதெல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் எப்படி ஞாபகம் இருக்கு? சரி இத்தனை நாள் ஞாபகம் இல்லாத இன்னைக்கு மட்டும் எப்படி ஞாபகம் வந்துச்சு, பல வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மேடம் ஏதோ ஒரு இதில் போய் இருந்தேன், இப்போ ஏதோ ஒரு இதில் இருக்கிற வந்து சொல்கிறேன், சொன்னால் ஏற்றுக்கோங்களா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படி மேடம் ஏற்றுக்க முடியும், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக சரியா தப்பான்னு சொல்ல. சரி இப்போ இந்த இடத்துக்கு போகலாம், எந்த இடத்துல இருந்து நீ பார்த்த, எங்கே இருந்த, எங்கே நீ ஹோட்டல் புக் பண்ண, அதுக்கான ரசீது எல்லாமே இருக்கும், நீ வருஷத்தை மட்டும் சொல்லு, அந்த வருஷத்தில் உன் பேர் இல்லாமல் எப்படி போகும் சொல்லு பார்க்கலாம். இந்த இடத்துல நீ எல்லாரும் முன்னாடி சொன்னால் ஓப்பனாக சொன்னால் மாட்டேன்னு சொல்லலாம். ஜட்ஜாக இருக்கிறாங்களா அவங்க காதில் மட்டும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதற்காக வா டைரக்டா கூட்டினே போகலாம். விஜய் போனே அது வரையும் அலோடு இல்லை. போயிட்டு அங்கே ஆதாரத்தெல்லாம் கிழிச்சு போட்டுருவாருன்னு கூட நீ யோசிக்கலாம். என்ன பேச தேவையில்ல. போயிட்டு நீ சொல்ற ஹோட்டலில் ஃபர்ஸ்ட் நீ தங்கனியான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா கண்டிப்பாக இருக்கும். எரேஸ் ஆயிரும்னு நீ சொல்லலாம். இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே விசாரிச்சலாம். எரேஸ் ஆயிருக்கோ அவளையோ அது அவங்க பிரச்சனை, உனக்கு என்னம்மா கவலை, நீ என் கூட மட்டும் வாமா செங்கல் செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா கூப்பிடுறாங்க. ரஞ்சித் வந்து ஒரு பக்கம் நான் பாட்டுக்கு சிவனேன்னு வீட்டில் உக்காந்து பப்ஜி விளாண்டு ஃப்ரீ ஃபயர் விளாண்டு, ஆனால் என்ன இழுத்துன்னு வந்து இங்கே விட்டாங்களே, இந்த ராஜேஸ்வரி எங்கே போயிட்டா, ராஜம்மா எனக்கு வச்சுட்டு ஒரே அடி ஆப்பாம்மா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கு தான் சொல்றது, அடுத்தவங்க பேச்சை கேட்டு ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாம அவசரப்பட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க இவங்க காப்பாத்திருவாங்க அவங்க காப்பாத்திருவாங்கன்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடி வருவோம். ஆனால் லாஸ்ட்ல நமக்கு வைப்பாங்க பாரு ஆப்பு. அந்த ஆப்பு மாதிரி ஆப்பு வேற எங்கேயும் வைக்க மாட்டாங்க, தரமா செஞ்சு விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்குங்க. இங்க அப்படியே சும்மா ருத்ர தாண்டத்துல அப்படியே சும்மா நம்ம வெண்பா வர்ற மாதிரி இங்க பாருங்க, ருத்ர தாண்டம் ஆடின்னு இருக்கோம். கோவம்னா கோவம், அந்த அளவுக்கு கோவம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தோசை சுட்டு தரலையா, அதுதான் இப்போ கோவம். குட்டு குட்டு குட்டுன்னு மேல வந்து என் தாட்ட மேலே சப்புன்னு ஒன்று அடிக்கலாம்னு வந்தான். ஆனா மிஸ் ஆயிருச்சு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு காரணம் தாங்க. தலைவா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டேன்?
கம்சா சாப்பிட்டேன்.
என்னது குழம்பு சோறா?
கம்சா சாப்பிட்டேன். ம்.
தோசை என்கிட்ட கேட்ட தோசை வேணுமா?
ஆ. ம்.
வேணுமா?
ம்.
சரி போய் சுட்டலாமா?
ம்.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக. டாடா, டிங்.